Vijay வந்து எப்படியாவது சாரதாவை சமாதானப்படுத்தி Kaveri யை தன் வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடுவாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Vijay வந்து சாரதா வீட்டுக்கு வந்ததும் ஹாய்ங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. சாரதா இருந்துகிட்டு, தம்பி ஒரு நிமிஷம் அங்கேயே நில்லு, நான் ஒன்றும் உன்னை உள்ள கூப்பிடவே இல்லை, நீ மாட்டுக்கு உள்ள வர. அத்தை நான் யாரை கேட்டு உள்ள வரணும், இது என் பொண்டாட்டியோட வீடு, எனக்கும் இந்த வீட்டுல உரிமை இருக்கு. ஆமா என் பொண்டாட்டி எங்க போனா, நான் அவளை போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொன்னதும் சாரதா இதை கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. பாட்டி இருந்துகிட்டு, சாரதா அதுதான் வந்து Vijay சொல்றாரு இல்ல, Kaveri தான் என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, கம்முன்னு நீ மாட்டுக்கும் அவங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சிர, எதுக்கு நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. அத்தை நீங்க கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க, எனக்கு எல்லாமே தெரியும், இப்படியே விட்டுதான் என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி நாசமா போச்சு, இதுக்கு மேல என்னாவது என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். Vijay வந்துட்டு, அத்தை நான் ஒன்னே ஒண்ணு சொல்லவா, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த வெண்ணிலா வந்து இப்ப நம்ம வீட்டுல இல்ல, அவ திண்டுக்கலுக்கே கிளம்பி போயிட்டா, இதுக்கு மேல எந்த ஒரு பிரச்சனையும் வராது, வந்துச்சுன்னா அந்த பசுபதியால மட்டும்தான் வரும். இந்த விஷயத்த கேட்டதும் சாரதாக்கு வந்து சந்தோஷம். மனசுக்குள்ளேயே அப்பாடா அந்த வெண்ணிலாவால தான் இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, இதுக்கு மேல எந்த ஒரு பிரச்சனையும் வராது, Kaveri யும் நம்ம தைரியமா அனுப்பி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும் போது கங்காவும் கடையில இருந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் Vijay நிக்கிறத பார்த்துட்டு, வாங்க Vijay எப்ப வந்தீங்க, ஏன் நின்னுட்டு இருக்கீங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை பார்த்த சாரதா இருந்துகிட்டு, இங்க பாருங்க தம்பி, நானே வந்து ஏன் உள்ள வந்தீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன், நீங்க வந்து உட்காருங்கன்னு சொல்லி சொல்றீங்களா, இதெல்லாம் கொஞ்சம் நல்லாவா இருக்கு, நீ நல்லா யோசிச்சு பாரு தம்பி. குமரன் வந்து Vijay ய தனியா கூட்டிட்டு போயிட்டு, வாங்க Vijay நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. இங்க பாருங்க Vijay, அத்தைய இப்ப சர்வ சாதாரணமா நம்மளால சமாதானப்படுத்த முடியாது, நானும் நிவினும் ஒரு பிளான் வச்சிருக்கோம், நீங்க இப்போ உங்க வீட்டுக்கு போங்க, உங்களோட ஆபீஸ் ஒர்க் எல்லாமே பாருங்க, நீங்க எப்பயும் போல நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அத்தை கண்டிப்பா ஏத்துப்பாங்க, ஏன்னா நீங்க இப்ப சும்மா இருக்கிறத பார்த்தா கூட அத்தை ஏதாவது நினைப்பாங்க, அதனால நீங்க ஒழுங்கா ஆபீஸ்க்கு போயிட்டு உங்க ஒர்க்கை பாருங்க Vijay. Vijay வந்து குமரன் சொன்ன மாதிரியே, சரிங்க குமரன் நீங்க சொன்ன மாதிரியே நான் ஆபீஸ்க்கு கிளம்புறேன், அப்பதான் அத்தை ஒத்துப்பாங்கன்னா அதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. தாத்தா வந்து Vijay யை பார்த்துட்டு, ஏன்பா Vijay Kaveri யை போயிட்டு கையோட கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. தாத்தா இருந்துகிட்டு, கண்டிப்பா ஒரு நாள் அவங்க புரிஞ்சுப்பாங்க, ஏன்னா இத்தனை நாளா நம்ம வீட்டுல வெண்ணிலா இருந்தா, அதனால சாரதா கூட நம்ம வீட்டுக்கு அனுப்பி வைக்காம இருந்திருப்பாங்க, இதுக்கு மேல உண்மை எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, அதனால Kaveri யை நம்ம வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. இது எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு பசுபதி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. Vijay யை பார்த்துட்டு Vijay சட்டையை பிடிச்சி, டேய் நீ எல்லாம் என்னடா நினைச்சிட்டு இருக்க, நீ வந்து என்னை ஜெயிலில் போடுற அளவுக்கு நீ பெரிய ஆளா வந்துட்டியோ, இதுக்கு மேல நீயும் காவேரியும் எப்படி சேர்ந்து வாழ்றீங்கன்னு நான் பார்த்தறேன். எல்லாருமே பசுபதியை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. இவங்க இத்தனை நாளா ஜெயில தான் இருந்தாங்க, எப்படி வெளியில வந்தாங்கன்ற மாதிரி யோசிச்சுக்கும் போது பசுபதி இருந்துகிட்டு, நான் ஜெயில இருந்து எப்படி வந்தேன் அப்படின்ற மாதிரி தானே உங்களுக்கு டவுட்டா இருக்கு, நான் வந்து வக்கீல் மூலியமா ஜாமீன்ல இருந்து வெளியில வந்துட்டேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாத்துக்குமே பயங்கர அதிர்ச்சி. Vijay இதுக்கு மேலதான் நான் யாருங்கிறத இனி காமிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க இருந்து ராகினி வந்து உள்ள வராங்க. இதை பார்த்த தாத்தா இருந்துகிட்டு, ஏ ராகினி, நீ எதுக்காக இப்ப நம்ம வீட்டுக்கு வந்த, தயவு செய்து வெளியில போ. பசுபதி இருந்துகிட்டு, என் பொண்ணு என்ன தப்பு பண்ணா, அவ ஒண்ணுமே பண்ணல, அவ இந்த வீட்டுலதான் இருப்பா அப்படின்னு சொன்னதும் தாத்தா இருந்துகிட்டு, இந்த வீட்டுல இடமே கிடையாது, இங்க பாருங்க நான் சொல்றது எல்லாமே கேட்டுக்கோங்க, என் பொண்ணு இந்த வீட்டுல தான் இருப்பா, இந்த வீட்டுல தான் வாழவும் போறா, அதை விட்டுட்டு நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புனீங்க உங்களை யாரையுமே உயிரோடையே விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. Vijay வந்து வேகமா சிரிச்சுக்கிட்டு, இத்தனை நாளா நீ எல்லா வேலையும் பண்ண, எல்லாத்துக்கும் நான் தான் வந்து ஜெயிச்சேன், இப்ப தெரியுதா, இதுக்கு மேல ஆட்டம் ஆரம்பம்னா இதுக்கு மேலேயும் நான் தான் ஜெயிக்க போறேன், அதை நீ பார்க்க தானே போற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பசுபதி போயிட்டு ராகினி கிட்ட, ராகினி நீ எதுக்காகவும் பயப்படாத, நீ இந்த வீட்லயே இரு, யாரு என்ன சொன்னாலும் நீ அதை காதுல வாங்காத, நான் போயிட்டு வரேன், நீ பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து பசுபதி கிளம்புறாங்க. தாத்தா வந்து Vijay கிட்ட போயிட்டு, ஏன்பா எல்லா பிரச்சனையும் இப்பதான் முடிஞ்சுதுன்னு நினைச்சேன், ஆனா இதுக்கு மேலதான் பிரச்சனையே ஆரம்பிக்கும் போல, இவன் ஒண்ணு கம்முன்னு இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல, இதுக்கு மேல நிறைய பிரச்சனை பண்ற மாதிரி தெரியுது, இப்ப என்னப்பா பண்றது? தாத்தா அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுக்காகவும் பயப்படாதீங்க, எனக்கு ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நானும் ஆபீஸ்க்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. Vijay வந்து ஆபீஸ் வர்றதை பார்த்துட்டு எல்லா ஸ்டாஃப்மே ஆச்சரியப்படுறாங்க. Vijay வந்து மனசுக்குள்ளேயே, இத்தனை நாளா Kaveri வந்து இந்த ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தா, நம்ம ஜாலியா இருந்தோம், இப்ப Kaveri இல்லையே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் போது Vijay வந்து காவேரிக்கு ஃபோன் பண்றாங்க. Kaveri இருந்துகிட்டு, சொல்லுங்க, என்ன என்கிட்ட பேசாம உங்களால இருக்கவே முடியாதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னதும் Vijay இருந்துகிட்டு, Kaveri நான் சொல்ற இடத்துக்கு இப்போ உடனே கிளம்பி வர முடியுமா? என்னால எப்படிங்க வர முடியும், நீங்க வேற நேத்துக்கு நம்ம வீட்டுக்கு வேற வந்து காவேரியை கூட்டிட்டு போறேன்னு வேற சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கு மேல நான் எங்கேயாவது வெளியில போனேன் அப்படின்னா எங்க அம்மா என் மேல நல்லாவே சந்தேகப்படுவாங்க, நான் வேணா ட்ரை பண்ணி பாக்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா அப்பளம் பிசினஸ்க்கு நிறைய வாங்க வேண்டிய பொருள்லாம் இருக்குமா, நான் கடை வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்க இருந்து கிளம்புறாங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறம் Vijay க்கு ஃபோன் பண்ணிட்டு, அம்மா எங்க இருக்கீங்க? Kaveri நான் எங்க ஆபீஸ்ல தான் இருக்கேன், கொஞ்சம் நிறைய வேலை இருக்கு, நீ என் கூட வந்து கொஞ்சம் முடிச்சு கொடுத்தனா எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல அப்படின்னு சொன்னதும் காவேரியும் அங்க இருந்து கிளம்பி ஆபீஸ்க்கு போறாங்க. விஜயும் காவேரியும் ஒர்க் பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க இருக்க ஸ்டாஃப் வந்துட்டு Kaveri கிட்ட போயிட்டு, மேடம் உங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க மேடம், இன்னைக்கு தான் நீங்க ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஆஃபீஸ்க்கே வந்திருக்கீங்க, உங்களை பார்க்க எனக்கே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அந்த டைம்ல Vijay வந்து Kaveri கிட்ட, Kaveri நேத்து பசுபதி வந்து எங்க வீட்டுக்கு வந்துட்டு போனா, இதுக்கு மேலதான் பிரச்சனையை ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு வேற போயிருக்கான், இதுக்கு மேலே என்ன பண்றதுன்னே எனக்கே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது Kaveri இது கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. Kaveri இருந்துகிட்டு, ஏங்க நான் ஒன்னே ஒன்று சொல்லவா, நான் உங்களோட இருந்தேன் அப்படின்னா திருப்பி அந்த பசுபதி உங்களை பண்றதுக்கு ஏதோ ஒரு வழியில சிக்க வச்சிருவான். அதனால நான் உங்களோட இல்லைங்க, நான் கொஞ்ச நாள் எங்க அம்மா வீட்லயே இருக்கவா?
அதெல்லாம்
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் Kaveri, எந்த பிரச்சனையா இருந்தாலும் இதுக்கு மேல நான் பாத்துக்கலான் தான் ஒரு முடிவுல இருக்கேன். ராகினி நம்ம வீட்டுக்கு வந்துட்டா, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னதும் Kaveri இருந்துகிட்டு, அப்போ நானுமே உங்க வீட்டுக்கு வந்தாதான் அந்த ராகினியை ஒரு வழியை பார்க்க முடியும். Vijay வந்து Kaveri கிட்ட, Kaveri நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியில போயிட்டு ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போலாமா, நம்ம ரெண்டு பேரும் வெளியில போய் ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் Kaveri வெளியில போறாங்க. பசுபதி வந்து விஜயும் காவேரியும் வெளியில இருக்கிறத பார்த்துட்டு, ரெண்டு பேரும் ஒன்னாவா சுத்திட்டு இருக்கிறீங்க, இதுக்கு மேல நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க, பொண்ணு வந்து அந்த வீட்டுல தானே இருக்கா, Kaveri சப்போஸ் அவங்க வீட்டுக்கு போனாலும் காவேரியும் விஜயும் என்ன பண்றாங்கங்கிற நியூஸ் வந்து என் பொண்ணு என்கிட்ட சொல்லிடுவா, அதுக்கு மேல அவங்க ஒரு கையை பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
என்
பசுபதி வந்து மனசுக்குள்ளேயே எப்படியும் Kaveri வீட்டுல வந்து ஒத்துக்கவே இல்லை, ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்திக்கிட்டு தானே இருக்காங்க, இந்த வீடியோவை எடுத்து நம்ம சாரதாவுக்கு போட்டு காமிச்சோம் அப்படின்னா காவேரியை வந்து கண்டிச்சு வைப்பாங்கல்ல, அதனால நம்ம இப்ப வீடியோ எடுத்துட்டு சாரதா கிட்ட போய் இதெல்லாம் போட்டு காமிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு வீடியோ எடுக்கிறாங்க.
அதனால
கங்கா வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா இந்த Kaveri எங்க போனானே தெரியலையே அப்படின்னு சொன்னதும் சாரதா இருந்துகிட்டு, ஏதோ அப்பளம் பிசினஸ்க்கு வாங்க வேண்டிய பொருள்லாம் நிறைய இருக்காமா, அதெல்லாம் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியில போயிருக்காடி.
அந்த
டைம்ல பசுபதி வந்து வீட்டுக்கு போறத பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. இவன் என்னத்துக்கு இங்க வந்தான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது பசுபதி வந்து அந்த வீடியோவை போட்டு காமிக்கிறாங்க. இதை பார்த்த சாரதா வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. பசுபதி கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க, என் பொண்ணு வந்து யார் கூடயும் வெளியில சுத்தல, Vijay தம்பியோட தானே வெளியில சுத்துறாரு, அது எனக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் என் பொண்ணு கிட்ட இன்ன வரைக்கும் நான் கேட்டதே கிடையாது, அவளுக்கு என்ன விருப்பமோ அதை பண்ணட்டும், அதை நான் கேட்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதுனால பசுபதி வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க.
அவளுக்கு
Kaveri வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சாரதா என்ன முடிவு பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.